உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு வரலாற்றில் ட்ரீ கைசர்ஜார் ஆண்டு என அழைக்கப்படுகிறது. அதாவது மூன்று பேரரசர்களின் ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஜெர்மனியின் வரலாற்றில் ஒரே ஆண்டில் மூன்று பேரரசர்கள் ஆட்சி செய்ததால் இந்த பெயர் வந்துள்ளது. ஜெர்மனியின் முதலாம் கைசராக ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆட்சி செய்து வந்த முதலாம் வில்லியம் தனது தொண்ணூத்தி ஓராம் வயதில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி மாதம் உயிரிழந்தார். இவருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்ற இவரது மகன் மூன்றாம் பிரெட்ரிக் ஏற்கனவே காற்றுக்குழாய் புற்றுநோயால் அவதிப்பட்டிருந்ததால் தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே ஆட்சி செய்து உயிரிழந்தார். எனவே பிரெட்ரிக்கின் மகன் இரண்டாம் வில்ஹெல்ம் அதே ஆண்டில் ஜெர்மனியின் மூன்றாம் அரசனானார். மூன்று அரசர்களை ஒரே ஆண்டில் கண்டதால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ட்ரீ கைசர்ஜார் அல்லது மூன்று பேரரசர்களின் ஆண்டு என வரலாற்றில் அழைக்கப்படுகிறது. இதேபோல் மூன்று பேரரசர்கள் ஒரே ஆண்டில் ஆட்சி செய்திருந்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள்.